தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நம் பள்ளி மாணவர்களுடைய மதிப்பீட்டு அறிக்கையை நம் அலைபேசி வாயிலாகவே எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடுமிடத்தில் இஎம்ஐஎஸ் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது EMIS dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம் பள்ளியுடைய பதினோரு இலக்க யூடைஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான எமிஸ் கடவுச்சொல் என்ன இருக்கோ அதை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இறுதியாக வாங்க, ஸ்லாஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. மறுபடியும் கீழே வந்தீங்க அப்படின்னா ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னு ஒன்று காட்டப்படும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் இது போல் நகர்த்தினீங்க அப்படின்னா இறுதியாக ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. அதில் நம்மளுடைய மாவட்டம் மட்டும்தான் காண்பிக்கப்படும், அதை தேர்ந்தெடுங்க. அடுத்து பிளாக் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. அதில் நம்முடைய வட்டாரம், நம்முடைய பிளாக் அது மட்டும் தான் காட்டப்படும், அதை தேர்ந்தெடுங்க. அடுத்து ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் நம்முடைய பள்ளி பெயர் மட்டும்தான் காட்டப்படும், அதை தேர்ந்தெடுங்க. பின்பு கீழே பார்த்தீங்கன்னா நம் பள்ளியில் எந்தெந்த வகுப்புகளுக்கு ஸ்லாஸ் நடைபெற்றதோ அந்த வகுப்புகள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் ஏதாவது ஒரு வகுப்பை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ நான் கிளாஸ் த்ரீயை தேர்ந்தெடுத்து கொள்கின்றேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீட்டெயில்ஸ்லாம் காமிக்கப்படும். அதுக்கடுத்தது ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் எவ்வளோ மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நண்பர்களே, அடுத்து இந்த மதிப்பீட்டு அறிக்கையை எவ்வாறு நம் அலைபேசியில் பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வலது மூலையில் மூன்று புள்ளிகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய மதிப்பீட்டு அறிக்கை பிடிஎஃப் அதில் காட்டப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீல வண்ணத்தில் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா EMIS state level achievement survey அப்படின்ற பெயரில் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் உங்களுக்கு காட்டப்படும். இதை உங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜிலே நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீல வண்ணத்தில் சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மாணவருடைய மதிப்பீடு அறிக்கை உங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜில், அதாவது ஃபைல் மேனேஜர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அல்லது ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதில் வந்து உங்களுக்கு பிடிஎஃப்பில் பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபைல் மேனேஜரை திறந்து கொள்ளுங்கள். இப்போ என்னோட அலைபேசியில் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் முதலாவதாக டுடே அப்படின்னு இருக்கும், அதில் EMIS state level achievement survey அப்படின்ற ஒரு பிடிஎஃப் ஃபைல் உங்களுக்கு காமிக்கப்படுது. இப்போ இந்த ஃபைலை நம்ம WhatsAppல் எவ்வாறு ஷேர் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த ஃபைலுக்கு நேராக மூன்று புள்ளிகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. கீழே WhatsApp அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் நீங்கள் WhatsAppக்கு நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுங்க. பின்பு கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறி பொத்தானை அழுத்துங்க. மறுபடியும் அம்புக்குறி பொத்தானை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா WhatsAppல் ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாணவர்களுடைய மதிப்பீட்டு அறிக்கை பிடிஎஃப் ஃபைலாக உங்களுக்கு பகிரப்பட்டு விட்டது. இப்போ இங்கேருந்து நீங்கள் இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் அச்சிட்டு பள்ளியில் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் திறக்கணும் அப்படின்னா அந்த ஃபைலை ரெண்டு தடவை அழுத்துங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் பிடிஎஃப் வியூவர் அல்லது டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸ் என்ற செயலி வச்சுருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த ஃபைலானது திறக்கப்படும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாணவர்களுடைய மதிப்பீட்டு அறிக்கையை அலைபேசி மூலமாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.